கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 30வது வசனம். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தரால் புகழப்படுகிறவரே உத்தமி என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அழகு இவைகளெல்லாம் வீண் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த அழகு இருக்கும்போது சில நேரத்தில் பெருமை பாராட்டுகிறார்கள். சில நேரத்தில் பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் அப்படின்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு மரக்கிளையில் ஒரு பஞ்சவர்ண கிளியும் ஒரு காக்காயும் பேசி கொண்டிருந்தது. அந்த பஞ்சவர்ண கிளி ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்துச்சு. நான் பார் மல்டி கலரில் இருக்கேன், நீ டர்ட்டி, நீ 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 வந்து கருப்பாக இருக்கிற, நீ பிளாக் அண்ட் ஒயிட்டு, நீ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிச்சான். இப்படி இருந்து ரொம்ப வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீரென்று ஒரு வேடன் வந்தான். ஒரு வேடன் வந்து வலையை விரித்தான். வலையை விரித்தோடனே அந்த பஞ்சவர்ண கிளியை பிடிச்சிட்டு போயிட்டான். அப்போ காக்கா பார்த்துச்சு, என்னது இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ காக்கா வந்து என்னைய பிடிக்கல, அந்த வேடன் என்னைய பிடிக்கல, அந்த பஞ்சவர்ண கிளியை பிடிச்சிட்டு போயிட்டான்னு, சரி என்னதான் நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த காக்கா நேராக அங்கே போனிச்சான். போனவுடனே அந்த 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 வேடன் என்ன செஞ்சான், அதை தன்னை போல் பேசணும், மனுஷனாக பேசணும்னு சொல்லி அவனுக்கு அதை பழக்க வைக்கிறதுக்காக குட் மார்னிங் சொல்லு அப்படின்னு சொன்னான். அது சொல்லலை. உடனே பூண்டை என்ன செஞ்சான், சுட்டு பூண்டை சுட்டு நாக்கில் வச்சான். அது கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு கத்துனுச்சு. கத்துன உடனே காக்கா அங்கேருந்து பார்த்துக்கிடுச்சான், அடா பாவி, அன்னைக்கு இங்கே அமாவாசை. இந்த வேடனுடைய மனைவி என்ன செஞ்சது, கா கா கான்னு கூப்பிட்டுச்சான். கூப்பிட்ட உடனே சாப்பாடு வச்சான். பார்த்தியா, அந்த மனுஷனுடைய பாஷையில் பேசுகிறதுக்கு அவன் சூடு வைக்கிறான், பட் என் பாஷையில் பேச வைக்கிறதுக்கு என்னை சாப்பாடு போட்டு கூப்பிட்றான், இது எவ்வளோ ஒரு மேலு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் நீங்கள் இதை பார்க்கும்போது இந்த சத்தியத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் 11வது வசனத்தில் சாரா வந்து ரொம்ப அழகானவளாக இருந்தா. அதனால் வந்து அந்த ஊரில் இருந்த அவன் அந்த அதிகாரி என்ன செஞ்சிட்டான், பார்வோன் வந்து என்ன செஞ்சிட்டான், அவன் வந்து இவளை கூட்டிகிட்டு வா அரண்மனைக்கு அப்படின்னு கூட்டிட்டான். அப்போ அவளை கூட்டிகிட்டு போய் கெடுக்க போயிட்டான். அப்பொழுது கர்த்தர் அவளோடு கூட இருந்ததுனால அவளை விட்டுட்டாங்க அப்படியே. அப்போ வந்து அவன் சொல்கிறான் ஆபிரகாமை பார்த்து, ஏன் இவ உன்னுடைய மனைவின்னு சொல்லக்கூடாதா, ஏன் சகோதரின்னு சொன்ன அப்படின்னு சொல்லி. இல்லை, என் சகோதரின் மனைவின்னு சொல்லியிருந்தா நீ இவளை நீங்கள் வந்து கெடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் நிமித்தம் அந்த வீட்டை, சாராள் நிமித்தம் அந்த வீட்டையே வாதைக்கு உள்ளாக்கிட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக இன்னொரு சம்பவம் ஆதியாகமத்தின் 34ஆம் அதிகாரத்தில் யாக்கோபுடைய மகள் தீனாள் என்கிறவ ரொம்ப அழகாக இருந்தா. அழகாக இருந்ததுனால அவள் சொன்ன பேச்சு கேட்காம, பெற்றோர்களுடைய பேச்சு கேட்காம, இந்த பக்கத்தில் திருவிழா நடக்குது நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான். போகாத, அந்த ஊர் ரொம்ப மோசமான ஊர், அந்த ராஜா மோசமான ராஜா அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போனால் அந்த ஊர் ராஜா என்ன செஞ்சிட்டான், இந்த தீனால கெடுத்து நாசமாக்கிட்டான். இதனால் இந்த யாக்கோபுடைய குடும்பத்துக்கும் அந்த சீகேம் ஊராருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. ஒரு தலைகுனிவை உண்டாக்கிட்டா, ஒரு கெட்ட பேரை உண்டாக்கிட்டா. பார்த்தீங்களா, அழகும் வீண் இல்லையா, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது. இதிலிருந்து ரெண்டு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒன்று, அந்த பஞ்சவர்ண கிளி பெருமையாக பேசுறச்சு. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். எந்த காக்காயை புறக்கணிச்சாங்களோ அந்த காக்காயை எந்த இடத்துலையுமே கூண்டில் வச்சு பழக்கலை, அது சுதந்திரமாக இருந்தது. அந்த ஒரு நல்ல பழக்கம், நல்ல ஒழுக்கங்கள் இவைகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அழகை கொண்டு வரும் என்று அங்கே ஒரு புலவர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? இந்த ரெண்டு காரியங்களிலிருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, பெருமையாக இருக்க வேண்டாம், தாழ்மையாக இருங்க. மற்றவங்களை ஏளனமாக கேவலமாக பேசாதீங்க. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவர் ஒவ்வொருடைய விருப்பத்தை நிறைவேற்றும். அவர்களுடைய இன்னைக்கு என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த காரியத்தை நிறைவேற்றும். ஆசீர்வதிங்க. வியாதி, பலவீன, கஷ்டத்தை எல்லாத்துக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.